Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் தினமும் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான உணவு பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுதாங்க சிவப்பு காராமணி. இந்த சிறிய பருப்பு விதை எவ்வளோ பெரிய ஆரோக்கிய ரகசியங்களை உட்படுத்தி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இது உடலை பலப்படுத்தும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும். இது ஒரு இயற்கை மருந்து மாதிரிங்க. ராஜ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய சிவப்பு காராமணி சிறுநீரகம் அல்லது கிட்னி பீன்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. புரதம் நிறைஞ்ச பருப்பு வகைகள், பயிறு வகைகள் அப்படின்னு எல்லாமே உடலுக்கு தேவைங்க. இந்த புரதங்கள் தாவரங்கள்லேருந்து தான் பெரும்பாலும் பெறப்படுது. சிறுநீரக வடிவில் இருக்கிறதால சிறுநீரக பீன்ஸ் அப்படின்னு பெயரோட வருது. இது வெள்ளை சிறுநீரக பீன்ஸ் அப்படி இல்லைன்னா சிவப்பு சிறுநீரக பீன்ஸ் அப்படின்னு பல வகைகளில் இது இருக்குங்க. மேலும் இது ஊதா மற்றும் கருப்பு வகைகளில் கூட இருக்குது. இந்த கிட்னி பீன்ஸ் உடலுக்கு தர சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவப்பு காராமணி அப்படி இல்லைன்னா ரெட் காப்பி அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் சாம்பார், கறி, சுண்டல், வடை, கிரேவி போன்ற பல உணவுகளை பயன்படுத்தப்படுற ஒரு முக்கிய பருப்பு வகை. இதில் புரோட்டீன், இரும்பு சத்து, நார்ச்சத்து, vitamin B, potassium, manganese, magnesium போன்ற பல சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கிட்னி பீன்ஸில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். பீன்ஸ் வகைகள் பல இருக்குங்க. கிட்னி பீன்ஸ் நம்ம ஆரோக்கியத்துக்கு அத்தியாவசியமான முக்கியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. அதிக செலவில்லாமல் குறைஞ்ச செலவில் குறிப்பிடத்தக்க அளவு நார்ச்சத்து, ஃபோலேட், பாஸ்பரஸ், தாமிரம், புரதம், இரும்பு, magnesium, potassium, molybdenum, vitamin B one, vitamin A சத்தை கொண்டிருக்கு. ஒரு கப் பீன்ஸ் தினசரி தேவையான ஊட்டச்சத்தில் நாற்பதுக்கும் அதிகமான தாதுக்கள் மற்றும் வைட்டமின்களை கொண்டிருக்கு. பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்களை தன்னுள் கொண்டிருக்கிற இந்த பீன்ஸ் உடலுக்கு தர நன்மைகள் என்னென்னன்றதை பற்றி விரிவாக நான் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிறுநீரக பீன்ஸில் இருக்கிற நார்ச்சத்துக்கள் நீரிழிவு நோயை நிர்வகிக்கவும் அதோட தீவிரத்தை குறைக்கவும் உதவியாக இருக்குது. உணவில் இருக்கிற அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் உடலில் இரத்த சர்க்கரை மற்றும் இன்சுலின் அளவை கட்டுப்படுத்தலாம். குளுக்கோஸோட அதிகப்படியான ஆபத்துக்களை குறைச்சி ஆற்றல் அளவை மேம்படுத்தவும் உதவியாக இருக்குது. பிரிட்டிஷ் ஜர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் வெளியிட்ட எலிகள் குறித்த ஆய்வு ஒன்றில் சிறுநீரக பீன்ஸ் இரத்த குளுக்கோஸ் அளவையும் உடல் எடை அதிகரிப்பையும் குறைக்கவும் உதவியாக இருக்குது அப்படின்னு காட்டப்பட்டிருக்கு. இந்த கிட்னி பீன்ஸ் நார்ச்சத்து நிறைஞ்சது அப்படின்றது போலவே இது எல்டிஎல் அப்படிங்கிற கொழுப்போட அளவையும் குறைக்க செய்யுது. இதனால் இதய நோய்கள், இதய கரோனரி அபாயம் குறைக்கப்படுது. உடலில் கொழுப்பின் அளவை ஆரோக்கியமாக சமநிலைப்படுத்த இது உதவியாக இருக்குது. இதனால் பெருந்தமனி தடிப்பு தோல் அழற்சி மற்றும் மாரடைப்பால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறையுது.
கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகளுக்கு தேவையான ஃபோலேட் சத்து குறைபாடு இருந்தால் அது வயிற்றில் இருக்கிற குழந்தைகளின் நரம்பு குழாய் குறைபாடுகள் அபாயத்தை உண்டாக்குது. கர்ப்ப காலத்துக்கு முன்னாடி கருவுற்ற காலத்துலேயும் ஃபோலேட் சத்து நிறைவாக இருந்தால் தாய் சேய் ஆரோக்கியமாக மேம்படுவாங்க. இது கருவுற்ற பெண்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்தை அளிக்குதுங்க. தாவர புரதத்தின் சிறந்த ஆதாரமாக சிறுநீரக பீன்ஸ் விளங்குது. ஒரு கப் கிட்னி பீன்ஸில் பதினைந்து கிராம் புரதச்சத்து உள்ளடக்கியிருக்கு. உடல் ஒல்லியான புரதம் ஆற்றல் உற்பத்தி மற்றும் தசை திசுக்களின் வளர்ச்சிக்கு இது பயன்படுத்தப்படுது. இது ஒரு முக்கியமான அமினோ அமிலங்களால் உடலில் உடைக்கப்படுது. உங்கள் உடலில் கொழுப்பை எரிக்க முயற்சித்தால் நீங்கள் சிறுநீரக பீன்ஸ் எடுத்துக்கொள்வது சிறந்தது. வைட்டமின் சி நிறைஞ்ச காய்கறிகளில் பழங்களில் இயல்பாகவே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அதே போன்று ஒவ்வொரு கப் சிறுநீரக பீன்ஸ்லேயும் தினசரி பரிந்துரைக்கப்பட்ட அளவில் பத்து பர்சன்ட் நோய் எதிர்ப்பு சக்தி குணங்கள் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டுது. மேலும் வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்தியை ஊக்குவிக்க செய்யுது. வெளியிலிருந்து உடலுக்குள்ள ஊடுருவ முயற்சிக்கும் நோய் கிருமிகளை எதிர்த்து போராடு. உடலில் கொலாஜன் உற்பத்தியிலும் பெரிய பங்கு வகிச்சிட்ருக்கு. கிட்னி பீன்ஸில் இருக்கிற கரோட்டின் அளவு உடலில் வைட்டமின் ஏவா உடையுது. பொதுவாகவே கண்கள் ஆரோக்கியத்துக்கு கிட்னி பீன்ஸ் உகந்தது. இதில் இருக்கிற வைட்டமின் ஏ ஆனது கண்களின் விழித்திரையில் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை சமன் செய்யுது. மேலும் மாஸ்குலார் சிதைவு மற்றும் கண்புரை வளர்ச்சியை தடுக்க உதவுது. சிறுநீரக பீன்ஸ் இருக்கும் தாதுக்களின் பட்டியலில் பாஸ்பரஸ், மெக்னீசியம், தாமிரம் மற்றும் மாங்கனீஸ் போன்றவை எலும்பு அடர்த்திக்கு உதவக்கூடியது. உடலில் இந்த சத்துக்கள் அதிகரிக்கும் மூலம் எலும்பின் ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை தடுக்க முடியும். எலும்பு வலுவாக இருப்பதால் வயதான காலத்துலேயும் வலுவாக சுறுசுறுப்பாக வச்சிருக்க செய்யும். இந்த சிறுநீரக பீன்ஸ் உணவில் இருக்கிற இரும்பு சத்தை ஈர்க்கக்கூடியது. இது தினசரி உடலுக்கு தேவையான பரிந்துரைக்கப்பட்ட அளவில் இருபது சதவீதம் அதிகமாக உள்ளது. இரத்த சிவப்பணுக்களில் உற்பத்தியை இந்த இரும்பு சத்து முக்கிய பங்கு வகிச்சிட்ருக்கு. இது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மேலும் உடல் ஆற்றலை அதிகம் தேவைப்படுற இடங்களுக்கு ஆக்சிஜன் தடையின்றி செல்ல இந்த இரும்பு சத்து நிறைவாக அளிக்கக்கூடியது. செரிமானத்தை சீராக்குது. கிட்னி பீன்ஸ் உண்மையில் செரிமானத்தை முக்கியமானதுங்க. இதில் இருக்கிற நார்ச்சத்து இரைப்பை சாறுகளின் உற்பத்தியை தூண்டி பெரிஸ்டால்டிக் இயக்கத்தை ஊக்குவிக்க செய்யுது. குடல்களை சாதாரணமாக பணி செய்ய தூண்டுது. இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் பாதுகாக்கப்படுது. மேலும் மலச்சிக்கல் தீவிரமாகும் போது வரக்கூடிய மூல நோய் மற்றும் ஆசனவாய் புண்களின் அபாயத்தை குறைக்க செய்யுது. கலிஃபோர்னியாவில் புற்றுநோய் தடுப்பு நிவாரணம் மற்றும் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒன்றில் பீன்ஸ் மற்றும் தானியங்கள் ஹார்மோன் ஏற்பி எதிர்மறை மார்பக புற்றுநோயின் அபாயத்தை குறைக்க உதவுவதாக கண்டறியப்பட்டிருக்கு. வெள்ளை சிறுநீரக பீன்ஸ்களில் லெக்டின் நிறைஞ்சிருக்கு. இது செல்களின் பெருக்கத்தில் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. சிறுநீரக பீன்ஸ் அப்போப்டோசிஸ் தூண்டக்கூடியது. இது புற்றுநோய் உயிரணுக்களின் இறைப்பை அதிகரிக்கும் அப்படின்னு ஆய்வு தெரிவிச்சிருக்கு. ஒரு கப் கிட்னி பீன்ஸில் தினசரி தேவையான பொட்டாசியம் அளவு இருபது சதவீதம் இருக்குது. இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் முக்கியமான வாசோடைலேட்டர் ஆகும். இதய அமைப்பில் உள்ள திரிபு அளவை குறைப்பதன் மூலம் இரத்த நாளங்கள் மற்றும் தமனிகள் தளர்த்தப்படுது. இதில் இருக்கிற பொட்டாசியம் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவியாக இருக்குது. சிவப்பு காராமணியில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்குங்க. அதனால் ரத்தம் குறைந்தவங்களுக்கு, அனிமியா உள்ளவங்களுக்கு இது மிகுந்த நன்மை தரும். இதை வாரத்தில் மூணு முறை சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். உடலில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் வழங்குவதால் வைரஸ், பாக்டீரியா தாக்குதல்களுக்கு எதிராக போராடும் சக்தி கிடைக்குது. மழைக்காலம், குளிர்காலம் மாதிரி சீசன்களில் இதை சாப்பிட்றது நோய்களை தடுக்க உதவுது. சிவப்பு காராமணியில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் இதயத்தோட செயல்பாட்டை சீராக வச்சுக்கொள்ளும். கொழுப்பு அளவை குறைச்சி ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. இதனால் இதய நோய்களின் அபாயம் குறையும். நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதால குடல் இயக்கம் நன்றாக நடக்குங்க. மலச்சிக்கல் பிரச்சனைகள் இல்லாமல் ஜீரண அமைப்பை சீராக வச்சுக்கொள்ளும். பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே இது உகந்தது. சிவப்பு காராமணியில் உள்ள நார்ச்சத்து மற்றும் தாதுக்கள் இரத்த சர்க்கரை அளவை மெதுவாக உயர்த்துதுங்க. அதனால் நீரிழிவு நோயாளிகள் இதை உணவில் சேர்த்துக்கொள்வது பாதுகாப்பானது. இது வயிற்றில் ந உணவு நிறைஞ்சிருக்கிற உணவை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கிறதால அதிகமாக சாப்பிடும் ஆசை குறைக்கப்படுது. மேலும் குறைந்த கொழுப்பு, அதிக புரோட்டீன் இருப்பதால் எடை குறைப்புக்கு உதவியாக இருக்குது. இதில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் ஆகியவற்றை கொண்டு இருக்குங்க. இதனால் எலும்புகள் உறுதியாகும், மூட்டு வலிகள் குறையும். முக்கியமாக பெண்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சிவப்பு காராமணியில் உள்ள புரதச்சத்து மற்றும் இரும்பு தோல் மற்றும் முடி வளர்ச்சிக்கு உதவுதுங்க. முடி உதிர்வு, உலர்ச்சி, தோல் பளபளப்பு குறைவு போன்றவற்றை சரி செய்ய இது உதவியாக இருக்குது. இது கல்லீரல் சுத்தப்படுத்தி உடலில் உள்ள நச்சு பொருட்களை வெளியேற்றும் திறன் கொண்டிருக்கு. அதனால் உடல் உள்ளிருந்து சுத்தமாக்கி சக்தி கிடைக்குது. மாதவிடாய் காலத்தில் ஏற்படுற சோர்வு, இரத்த சோகை, ஹார்மோன் சமநிலை, இதை கஞ்சி அல்லது சுண்டல் வடிவில் சாப்பிட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு இயற்கையான சக்தி கிடைக்குது. இதில் பக்க விளைவுகளும் இருக்குதா செய்துங்க. அதிகமாக சாப்பிட்டோம்னா குடல் வாயு, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலருக்கு அலர்ஜி, புண் போன்றவை உண்டாகலாம். அடிப்பட்டவர்கள் இதை தவிர்க்கிறது நல்லது. காராமணி காய்ச்சிய பிறகு மட்டுமே சாப்பிட வேண்டும். பச்சையாக சாப்பிட்டா ஜீரண பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறுநீரக நோயாளிகள் அளவை கட்டுப்படுத்தி சாப்பிட்றது நல்லதுங்க. இது எப்படிலாம் சாப்பிடலாம் தெரியுமா? காய்ச்சி சுண்டல் வடிவில் சாப்பிடலாம். காராமணி குழம்பு வைக்கலாம். காராமணி வடை, காராமணி சாலட், காராமணி சாறு, இதில் எல்லாத்தையுமே எது வேணாலும் வாரத்தில் மூணுலேருந்து நான்கு முறை சாப்பிட்றது நல்லது.
இதுதாங்க நம்ம சிவப்பு காராமணி அப்படின்ற எளிய பருப்பு. இந்த எளிய பருப்பில் அற்புதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. இதை நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி சேர்த்துக்கொண்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம், சுறுசுறுப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே இயற்கையாக கிடைக்கும். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.